ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீபாதமே சரணம். ஸ்ரீமன்னாராயண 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 ஸ்ரீபாதமே சரணம். ஸ்ரீமன்னாராயண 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 ஸ்ரீபாதமே சரணம். கமலாசதி முக கமல கமலஹித கமலபிரிய கமலேக்ஷணா கமலாசதி முக கமல கமலஹித கமலபிரிய கமலேக்ஷணா கமலாசனஹித கமலாசனஹித கருணாமனசி கமலநாமஸ்ரீ பரகமலமே சரணம். ஸ்ரீமன்னாராயண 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 ஸ்ரீபாதமே சரணம். பரமயோகி ஜன பாதகேய ஸ்ரீ பரமபுருஷ பராத்பரா. பரமயோகி ஜன பாதகேய ஸ்ரீ பரமபுருஷ பராத்பரா பரமாத்மா. பரமாத்மா பரமாத்மா.
எல்லாரும் கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. உள்ளார பூஜைகள் வந்து ஆரம்பமாகிக்கிட்டு இருக்குது. நான் வீடியோ ஆன் பண்ணாமையே எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஸ்மைல் பண்ணிவிட்டு மறுபடியும் வீடியோ கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப சிறப்பாக இருந்தது. எல்லாருமே இந்த ஊரில் வசித்த ஒரு பிராமின் குடும்பம் சென்னைக்கு போயிட்டாங்க. அவங்க எல்லாருமே வந்து அப்பப்போ இந்த திருவிழாவை நடத்திட்டு இருக்காங்களாம். ஒரு மாதம், 2 மாதம் இல்லை 3 மாதமாக தங்கிட்டு ஒவ்வொரு நாளும் இவங்க வந்து இந்த பூஜைகள் புனஸ்காரங்கள் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நாங்கள் ஊருக்கு போன போது என் வீட்டில் என் அக்கா சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் இந்த கோயிலுக்கு கூப்பிட்டுட்டு வந்தாங்கங்க. நானுமே வந்துட்டு சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு முழுமையாக பார்க்க முடியல, நாங்கள் டைம் ஆயிடுச்சு ஊருக்கு வர்றதுக்கு. ரொம்ப சிறப்பாக இருந்தது. நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வந்து மெமரிஸை மறக்கக்கூடாதுன்னு வீடியோவை கவர் பண்ணி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்களுமே இந்த கோவில் தரிசனம் பண்ணிக்கோங்க. கோவில் தரிசனத்தோட அந்த கோவில் தரிசனம், கோபுர தரிசனம், கோடி புண்ணியம் சொல்லுவாங்கல்ல, நம்ம கோபுரத்தையும் காமிச்சிருப்போம். கவனமாக எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கோங்க. நாங்கள் வந்து கோபுரம் தெரியுது பாருங்க, எல்லாரும் வந்து கையெடுத்து கும்பிட்டுக்கோங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்ங்க. ஆமாவா? ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. பாருங்க, நாம மட்டும் தரிசனம் பண்ண வரல, கால பைரவர் கூட தரிசனம் பண்ண வந்துட்டாரு. வாசல்லையே நின்றுட்டு கோவிலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, எங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. வாங்க நம்ம மீண்டும் கோயில் உள்ளார போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். கோயிலோட அழகு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. சுற்றுச்சுவர்கள்ல எல்லாம் ஓவியங்கள், சிலைகள், மரங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமா இருக்குங்க. ஊர் வந்து சின்ன ஊர் தான், ஆனால் வந்து அந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லோருமே வந்து அந்த பல மணி நேரமாக காத்துட்டு இருந்து அந்த கோயிலில் இருக்க பூஜை புனஸ்காரங்களை எல்லாம் ரசிச்சுட்டு கண்ணார ரசிச்சுட்டு இருக்காங்க.
மேலதாளம் இசை முழங்க வந்து ரொம்ப சிறப்பாக வந்து கோயிலை பூஜைகள் நடந்துட்டு இருக்குது. அந்த இசையிலேயே எல்லாரும் மூழ்கிட்டு இருந்தோம். அந்த மேலதாளத்திலேயே எல்லாரும் மூழ்கிட்டு இருந்தோம். ஊர்வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க கலசம் எடுத்துக்கிட்டு. அதையுமே எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்கிறோங்க. ஓம் நமோ நாராயணா கோவிந்தா. இந்த மாதிரி இந்த பெருமாள் கோயிலில் வந்து நிறைய அங்கங்கே வாயில் முணுமுணுக்கிறத பார்க்குறேன்னா. நான் வந்து கோயிலுக்கு போகும்போது சரி சாமி கும்பிட போகிறோமே சொல்லிட்டு மொபைலை வந்து அக்கா வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன், அண்ணா வீட்லேயே. அப்புறம் அந்த ஊரில் இருக்க எங்களோட தெரிஞ்சவங்க இதை வீடியோ எடுத்து போடுங்க எங்கள் ஊர் கோவிலில் அப்படி சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்க ஃபோனை வாங்கி நான் அப்படியே வீடியோ எடுத்தேன்.
கோவில் திருவிழா நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் ஊருக்கு கிளம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு அக்கா வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டாங்க. நாங்களும் வந்துட்டோங்க. நீங்களும் கோவில் தரிசனத்தை கண்டு கழிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். சின்ன கோயில் தான், எப்பயும் நம்ம மனசில் நிற்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கோயில். இது வரைக்கும் நீங்கள் கடவுளை கண்டு ரசித்ததுக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கும் ரொம்ப நன்றிங்க. மீண்டும் சந்திப்போம்.
வாங்க போலாம்.
வணக்கம். வாழ்க வளமுடன்.